கணவர் உங்க பொண்ணால உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கா மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டோம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவ மாசமாகி குழந்தை போறது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம் சார் அவங்க அப்பா மட்டும் இல்லை அவங்க அப்பா கடை வச்சிருக்காங்க நீங்கள் போங்க நாங்கள் வந்துட்டு இருக்கோம் ஆனால் இவன் உள்ளே போயிட்டு அந்த பிரசவ இருந்து வெளியே வந்துட்டா சார் வந்துட்டு அப்பா வரணுமா அப்பா எனக்கு வந்தாதம்மா நான் போவேன்னு அப்புறம் ஒரு மணி நேரத்தில் அவங்க அப்பா வந்துட்டாங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி செம்ம அழுவ சார் அப்பா என்னை கூட்டிட்டு போயிடுங்க முதல்ல இங்க இருந்து என்னை கூட்டிட்டு ஆனா இவளுக்காக நாலு நாளா நானு எங்க அவங்க மாமியாரு அவங்க வீட்டுக்காரு வெளியில கொசு கடியில படுத்துட்டு இருக்காரு சார் நாலு நாளா இருந்து அவனுக்கு ஜரமே வந்துருச்சு ஃபோர் டேஸா எனக்கு செம பயம் சார் நான் இவங்க கிட்ட வந்து சொல்றேன் என்னை இருந்து கூட்டிட்டு போயிடுங்கன்ட்டு இவங்க என்ன சொன்னாங்கன்னா அதெல்லாம் அப்படிதான் இருக்கும் போ உள்ள அப்படி சொல்றாங்க ஆனால் எங்க அப்பா வந்தாங்க பாப்பா கூட்டிட்டு போயிடலாம் வேற ஹாஸ்பிட்டல் வேற ஹாஸ்பிட்டல் போயிடலாம் போயிடலாம் நம்ம இங்க இருக்க வேணாம் பாப்பாவுக்கு பிடிக்கலையில வேண்டாம் எங்க அப்பா தான் சொன்னாங்க அப்ப எனக்கு எங்க அப்பா தானே சார் அப்போ எனக்கு அந்த இடத்துல தோணும் மேரேஜ் பண்ணி கொடுத்து கூட ஆஃபீஸ்க்கு போகும்போது கூட அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் ஆஃபீஸ்க்கு போறேன்ப்பான்னு சொல்றேன் சார் அப்போ அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கான் அவனுக்கும் வருமானம் வராதா சார் எங்க அப்பா வந்து என்னுடைய லக்கி ஷாம் சார் நான் இப்ப ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறேன் எங்க அப்பா ஒரு ஆல் த பெஸ்ட்டுன்னு சொல்றாங்கன்னு வைங்க அந்த இது கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும் யாரும் செலக்ட் பண்ணா அப்போ